tnpsc Group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் நெக்ஸ்ட் இயர் வந்து ஏப்ரல் இல்லைனா மே எதிர்பார்க்கலாம். இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் கிளியர் பண்ண முடியும். நடந்து முடிஞ்ச Group 2 எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க. நம்ம நார்மலாக நினைக்கிறத விட கொஸ்டின் பேப்பர் வந்து கொஞ்சம் டஃப்பாகவே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல கொஸ்டின்ஸ் இனிமேல் ஸ்ட்ராங் பண்ண போகிறோம். பொது தமிழில் 6த்துலேருந்து 12th வரைக்கும் ஓல்டு புக்கிலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க, நியூ புக்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. சிறப்பு தமிழில் 11th 12த்தும் படிக்கணும், அதுலேருந்து கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்தது பொது அறிவு, அடுத்தது மேக்ஸு. இதில் பொது தமிழுக்கு நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோ போட்டிருப்போம். புதுசாக இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 6த்துலேருந்து 12th வரைக்குமான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பொது தமிழுக்கு 6த்துலேருந்து 8th வரைக்குமான மெட்டீரியல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட்னா ஆன்சர் உங்களுக்கு க்ரீன் கலரில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ ஈஸியாக நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸ் தேவைப்படுறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி தமிழ் ஆன்சர் பிடிஎஃப்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வரப்போகிற Group 4 எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளான் வந்து நம்ம சேனலில் எப்படி கொண்டு போக போகிறோம்னு பார்க்கலாம். ஜிஎஸ் தான் உங்களுக்கு நிறைய லெசன் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் டெய்லியும் ஒரு லெசன் படித்தாலே 5 மாதத்துலேயே எல்லாமே கவர் பண்ணிடலாம். ஸோ ஃபுல் ரிவிஷனும் நம்மளே கொடுத்துருவோம். டெலகிராம் குரூப்பில் கனெக்ட்லேயே இருங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான இன்ஃபர்மேஷனும் கொடுப்போம். வீக்லி ஸ்டடி பிளானுக்கான டீட்டெயில்ஸும் டெலகிராம்லேயே கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு வீக்கான ஸ்டடி பிளான் வந்து செப்டம்பர் 20லேருந்து செப்டம்பர் 26 வரையும் இருக்கும். பொது தமிழ் ப்ளஸ் பொது அறிவு எப்படி படிக்க போகிறோம்னா, பொது தமிழுக்கு 6th 7th 8th 9th 10th 11th 12த்துன்னு செப்பரேட்டாக டெய்லி டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். 6த்துலேருந்து 12th வரைக்குமே முழு மாதிரி தேர்வு 20 தேர்வுகள் பார்க்க போகிறோம். மொத்தமாக 1000 வினாக்கள் இருக்கும். ஒவ்வொரு தேர்வும் 50 வினாக்கள் வீதம் 1000 வினாக்கள் பார்க்க போகிறோம். மொத்தமாக பொது தமிழ் ப்ளஸ் பொது அறிவு மட்டுமே 7000 வினாக்களுக்கு மேலே ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸ்கூல் புக் வச்சு படிச்சுட்டு டெய்லி நம்ம சேனலில் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். இந்த எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து டெய்லி நம்ம டெலகிராம் குரூப்லேயே அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வீக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். செப்டம்பர் 20லேருந்து செப்டம்பர் 26 வரையும் இருக்கும். டெய்லி 2 எக்ஸாமுக்கான வினாத்தாள் வந்து டெலகிராம் குரூப்லேயே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் படிச்சுட்டு கேள்விக்கு பதிலளிக்க முடியுதான்னு செக் பண்ணிக்கலாம். செப்டம்பர் 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் வந்து 6:30க்கு வந்து பொதுத்தமிழ் இருக்கும். 8:30க்கு வந்து பொது அறிவு இருக்கும். 6:30க்கு என்ன எக்ஸாம்னா 10ஆம் வகுப்பு இயல் 1 2 மொத்தமாக 30 வினாக்கள் இருக்கும். அதே மாதிரியே 8:30க்கு வந்து 10th வரலாறுல 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதில் 30 வினாக்கள் இருக்கும். அதே மாதிரி தான் அடுத்த நாள் வந்து 10ஆம் வகுப்பு இயல் 3 4ல் 30 வினாக்கள், 10th வரலாறுல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்.
செப்டம்பர் 22 வந்து 10ஆம் வகுப்பு இயல் 5, 6, 10th வரலாறுல காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். செப்டம்பர் 23க்கு 10ஆம் வகுப்பு இயல் 7, 8, 9 8:30 மணிக்கு 10th வரலாறுல தேசியம் காந்திய காலகட்டம். செப்டம்பர் 24 10ஆம் வகுப்பு முழுவதுமே தேர்வு இருக்கும். முழு மாதிரி தேர்வு 1. இதில் மொத்தமாக 50 வினாக்கள் இருக்கும். 10th வரலாறுல தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அடுத்து செப்டம்பர் 25க்கு 10ஆம் வகுப்பு முழுவதுமே மாடல் எக்ஸாம் வந்து 2, அதே 50 வினாக்கள். 8:30 மணிக்கு 10th வரலாறுல தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். அடுத்தது செப்டம்பர் 26 10ஆம் வகுப்பு முழுவதுமே முழு மாதிரி தேர்வு 3, 8:30 மணிக்கு வந்து 10th வரலாறுல இப்போ பார்த்த எல்லா எக்ஸாமுமே ஒரு ரிவிஷன் பண்ண போகிறோம். 5, 6, 7, 8, 9, 10 பாடங்களுக்கான ஃபுல் டெஸ்ட்டு வந்து 50 வினாக்களுக்கு நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வாரத்திலேயே பொது தமிழில் 10ஆம் வகுப்பு முழுவதுமே படிச்சிருப்போம். அதே மாதிரியே படித்த வினாக்கள் எல்லாமே 3 டைம் வந்து ரிவிஷன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் 10th வரலாறு முழுவதுமே பார்த்துருப்போம். அதுக்கான ரிவிஷனும் லாஸ்ட் நாள் வந்து பார்த்துருப்போம். இந்த எக்ஸாமுக்கான எல்லா கொஷின் பேப்பருமே டெலகிராம் குரூப்பில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண போகிறது என்னென்னா, டெய்லி என்னென்ன படிக்க போகிறோம்னு லெசன் வந்து டெலகிராம்லேயே கொடுத்துருவோம். டெய்லி படிச்சுட்டு ஈவினிங் படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறீங்க. வீக்லி ஸ்டடி பிளான் வந்து இப்படியே தொடர்ச்சியாக கொடுக்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. எவ்வளோ பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுப்போம்.